வணக்கம் நேயர்களே, News 7 தமிழின் களம் 16 நிகழ்ச்சிக்காக வசந்த் சுப்பிரமணியன். வருகிற சட்டசபை தேர்தலில் சுயேட்சைகளுக்கான வெற்றி வாய்ப்பு என்ன? சுயேட்சைகளை வாக்காளர்கள் எப்படி பார்க்கிறார்கள்? அவர்களுக்கு யார் ஆதரவளிக்கிறார்கள்? தாமாகவே தேர்தலில் நிற்கிறார்களா அல்லது அவர்களை நிற்பதற்காக யாரேனும் தூண்டுகிறார்களா போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசவிருக்கின்றோம். சுயேட்சை தோல்வி அடைவதற்கும் என்ன காரணம் என்றும் பார்க்கவிருக்கின்றோம். ஒருமுறை தோல்வியை தழுவிய பொழுதும் மீண்டும் தோல்வியை தழுவிய பொழுதும் மீண்டும் மீண்டும் அவர்களை தேர்தலில் நிற்க வைப்பது எது போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து பார்க்கவிருக்கின்றோம். அது சம்பந்தமான ஒரு செய்தி தொகுப்பை பார்த்துவிட்டு விவாதத்திற்குள் செல்லலாம்.
தமிழக சட்டப்பேரவை உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கான சட்டசபை தேர்தல்கள் இன்னும் சில மாதங்களில் நடைபெறவுள்ளன. பொதுவாகவே தேர்தல் அறிவிப்பு வெளியானதும் பிரதான அரசியல் கட்சிகள் வேட்பாளர் தேர்வு, கூட்டணி பேச்சுவார்த்தை என பல்வேறு நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டத் தொடங்குகின்றன. தேர்தல் அறிக்கை தயார் செய்தல், பிரச்சார வியூகம் என முக்கிய கட்சிகளுக்கான பணிகள் விரிவான எல்லையை கொண்டவை. இந்நிலையில் சுயேட்சைகளும் தேர்தலில் களம் காணுவது ஜனநாயக நடைமுறையின் முக்கிய அம்சமாக அரசியல் பார்வையாளர்களால் கருதப்படுகிறது. பிரதான கட்சிகளின் பிரதிநிதிகள் பிரச்சார கூட்டங்கள் மூலமாக மக்களிடம் தங்கள் கட்சிகளின் கொள்கைகளை, புதிய திட்டங்களை, எதிர்க்கட்சிகளுக்கு எதிரான புகார்களை முன்வைக்கின்றனர். ஆனால் மக்களை நேரடியாக சந்தித்து மட்டுமே வாக்கு கோர வேண்டிய நிலையில் சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்கின்றனர். பெரிய அளவிலான திட்டங்களை மக்களிடம் முன்வைக்கும் வாய்ப்பும் இவர்களுக்கு இருப்பதில்லை. மேலும் கட்சிகளுக்கு இருக்கும் பணம் மற்றும் தொண்டர்களின் பலம் சுயேட்சைகளுக்கு பெரும்பாலும் இருக்க வாய்ப்பில்லை. இந்த தடைகளை மீறி சுயேட்சைகள் வெற்றி பெற்று பதவி வகித்தாலும் அவர்கள் கட்சி சார்ந்து வரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அளவிற்கு அதிகாரம் செலுத்த முடிவதில்லை என்ற குற்றச்சாட்டும் சுயேட்சை வேட்பாளர்களால் முன்வைக்கப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை பலம் பொருந்திய கட்சிகளை சார்ந்த வேட்பாளர்களுக்கு இருக்கும் வாய்ப்புகள் சுயேட்சைகளுக்கும் ஏற்படுத்தும் பட்சத்தில் ஆட்சி அதிகாரத்தில் சாமானிய மக்களின் பங்களிப்பு அதிகரிக்கக்கூடும் என்றும் அரசியல் பார்வையாளர்கள் முன்வைக்கின்றனர்.
சுயேட்சை வேட்பாளர்கள் மீதான மக்களின் பார்வை என்னவாக இருக்கிறது? ஏன் அவர்கள் மீண்டும் மீண்டும் தேர்தலில் போட்டியிட வேண்டும்? அந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்களா போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்த நிகழ்ச்சியில் விவாதிக்க இருக்கின்றோம். இந்த நிலையில் நம்மோடு இணைகிறார் 172 முறை தேர்தல்களில் போட்டியிட்டு 3 முறை லிம்கா சாதனை படைத்து கின்னஸ் சாதனைக்கும் பதிவு செய்துவிட்டு தற்பொழுது வருகின்ற சட்டசபை தேர்தலிலும் போட்டியிட இருக்கின்றார். பத்திரிகைகளாலும் ஊடகங்களாலும் தேர்தல் மன்னன், சுயேட்சை மன்னன் என்று சித்தரிக்கப்படுகின்ற திரு பத்மராஜன் சேலத்தில் இருந்து நம்மோடு இணைகிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் திரு பத்மராஜன், நீங்கள் ஏன் இந்த தேர்தலில், வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட இருக்கிறீர்கள்?
நான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்னுடைய சொந்த தொகுதியான மேட்டூர் சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட உள்ளேன். 173வது தேர்தலாக சந்திக்க உள்ளேன். அதன் பிறகு கேப்டன் Vijayakanth அவர்கள் எங்கே போட்டியிடுகிறாரோ அந்த தொகுதியிலும் வேட்புமனு செய்ய நான் உள்ளேன். மக்கள் அதுக்கு சுயேட்சைகளை வெற்றி பெற செய்தால்தான் ஜனநாயகம் வளரும் என்று என்னோட நம்பிக்கை.
மக்களுக்கு உங்கள் மேல் நம்பிக்கை இல்லாத போல் தெரிகிறதே.
ஆமா, இல்ல, மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு சார். இது வந்து ஒரு பெரிய வீடு. இது வந்து சுயேட்சைகள் வந்து என்றைக்கு வந்து வெற்றி பெறுகிறார்களோ அன்றைக்கு தான் ஜனநாயகம் தலைக்கும் என்பது என்னோட நம்பிக்கை.
நீங்கள் கிட்டத்தட்ட 172 முறை நீங்கள் போட்டியிட்டிருக்கிறீர்கள். இத்தனை தோல்விகளில் இருந்து நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்னென்ன?
நான் 1988 முதல் முதலாக மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டேன். அதன் பிறகு 91 கடந்த இவரை எதிர்த்து நரசிம்மராவை எதிர்த்து வெட்டியிட்டேன். அதன் பிறகு ஜனாதிபதி தேர்தலையும் போட்டியிட்டேன். இதுவரை 172 தடவை போட்டியிட்டுள்ளேன். ஆனால் இதுவரையும் ஒன்னில் கூட வெற்றி பெறவில்லை. வெற்றி பெற வேண்டிய ஆசையும் எனக்கு இல்லை. இருந்தாலும் சாதாரண ஒரு குடிமகனும் இந்திய ஜனநாயக நாட்டில் வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்ற அவேர்னஸை மக்களுக்கு புரிய வைக்கவே தான் இந்த முயற்சியில் நான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறேன்.
திரு பத்மராஜன், ஒரு முறை தோல்வி, இரண்டாவது முறை தோல்வி, மூன்றாவது முறை சொற்ப வாக்குகள் பெற்று தோல்வியடைந்த பிறகும் கூட இனியும் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று உங்களை என்ன தூண்டுகிறது எது?
தோல்வியை தான் என்னுடைய வெற்றியின் இது நான் கருதுகிறேன். ஏன்னா தோல்வியில மட்டும்தான் நீங்கள் எதை பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும். வெற்றி பெற்று இருந்தால் அதன் பிறகு ஒண்ணுமே இல்லை.
தற்பொழுது நீங்கள் பாடம் கற்றுக்கொண்டீர்களா?
1991 முதல் கடந்த பிரதமர் நரசிம்மராவை எதிர்த்து நின்றபோது என்னுடைய கடத்தப்பட்டு பல்வேறு சித்திரவதைக்குள்ளானேன். பட் இருந்தாலும் அதையெல்லாம் மீறி மீண்டும் மக்களை சென்று நம்முடைய ஜனநாயக நாட்டில் வந்து உரிமையை வந்து இது பண்ணிக்கணுங்கிறதுக்காக வேட்புமனு தாக்கல் செய்கிறோம். ஆனால் அது வந்து நம்ம சரியா வந்து இது பண்ணிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன செய்ய முடியும்?
திரு பத்மராஜன்,
மக்களை வேட்புமனு தாக்கல் தான் செய்ய முடியும். வெற்றி பெற வைக்கிறதும் இல்லாததும் மக்களுடைய கையில தான் இருக்கு. சொல்லு.
நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீர்கள், தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி என்று. நீங்கள் முதல் படியை தாண்டி 172 படியையும் தாண்டிவிட்டு 173வது படியில் நிற்கிறீர்கள். இன்னும் கூட வெற்றியை எட்ட முடியவில்லை. இன்னும் எத்தனை படிகள் இருப்பதாக நீங்கள் எண்ணுகிறீர்கள்?
என்னுடைய வாழ்நாள் பூரா இந்த தோல்வியை வந்து சந்திக்க விரும்புகிறேன். தோல்வியை மட்டும்தான் வாழ்க்கையில் நீங்க பாடமாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பது எனது கருத்து.
சரி, தொடர்ந்து பேசலாம். 172 முறை களம் கண்டு 173வது முறை களம் காணவிருக்கும், இன்றும் கூட அயராது இதுவரை தேர்தலிலும் நான் போட்டியிடுவேன், என் ஆயுள் முழுவதற்கும் போட்டியிடுவேன் என்று தேர்தல் மன்னன் என்று கூறப்படும் பத்மராஜன் கூறியிருக்கிறார். இந்நிலையில் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு அவர்களுக்கு இருக்கின்ற மக்களால் தரப்படக்கூடிய ஆதரவு எந்தளவு இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இணையத்தில் முன்வைத்தோம். அந்த கேள்விக்கு பதில் என்ன வண்ணமாக வந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம். மக்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். மக்கள் செல்வாக்கை பெற சுயேட்சைகளுக்கு வாய்ப்புகள் உள்ளனவா என்ற கேள்விக்கு வேட்பாளரை பொறுத்துதான் அந்த வாய்ப்புகள் அமைகின்றன என்றும் கூட 52.3% பேர் கருத்து கூறியிருக்கிறார்கள். அது அந்தந்த தொகுதியை பொறுத்தது என்று 21.7% பேர் தங்களது கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். மக்கள் செல்வாக்கை பெற சுயேட்சைகளுக்கு வாய்ப்புகள் உள்ளன என்று 13% பேர் ஆம் என்ற பதிலை தெரிவு செய்திருக்கிறார்கள். அதேபோல் இல்லை என்றும் 13% பேர் தங்களது கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அது அந்த வேட்பாளரை பொறுத்தது என்றும் கூட கூறியிருக்கிறார்கள். வேட்பாளர்கள் ஏன் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற முடியவில்லை? ஏனென்றால் தொடர் தோல்விகள், ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல. தற்பொழுது பார்த்த பத்மராஜன் கூட கிட்டத்தட்ட 172 முறை தோல்வியை சந்தித்துவிட்டு 173வது முறை தற்பொழுது மீண்டும் அவர் போட்டியிட தயாராக இருக்கிறார். இந்த நிலையில் ஒரு முறை பட்ட தோல்வியில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லையா? ஏன் இவர்கள் தேர்தலில் மீண்டும் மீண்டும் போட்டியிடுகிறார்கள்? வேட்பாளரை பொறுத்ததா என்பதையும் பேசவிருக்கின்றோம். தொடர்ந்து பேசலாம். சேலத்தில் பத்மராஜனோடு மீண்டும் இணைவோம். திரு பத்மராஜன், ஒரு முறை இல்லை, இரண்டு முறை அல்ல, 172 முறை நீங்கள் தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறீர்கள். வேட்பாளரை பொறுத்து தான் வெற்றி தோல்வி என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. மீண்டும் மீண்டும் தோல்வியை சந்தித்த பிறகும் கூட மக்கள் ஒரு சமயத்தில் உங்களை நிராகரிக்கிறார்கள் என்றாலும் கூட மீண்டும் நீங்கள் தேர்தலில் போட்டியிடுவது ஏதோ ஒரு விஷயத்தை பிடிக்காத மக்களிடம் திணிப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது.
இல்லை, இது திணிப்பதாக இல்லை. ஏன்னா நம்மளுடைய முயற்சி தான். ஏன்னா வேட்புமனு தாக்கல் செய்கிறோம், பணம் வேணும். பணம் இருந்தாதான் இதை வந்து ஏதாவது ஒரு இதை செய்ய முடியும். இதுக்கு அடிப்படை காரணம் பணம் தான்.
சரி, தொடர்ந்து பேசலாம். திரு பத்மராஜன்,
பணம் இல்லாத எதுவுமே செய்ய முடியாது.
நீங்கள் வருகின்ற சட்டசபை தேர்தலில் வெற்றி உங்களுக்கு இருக்கு என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா?
நிச்சயமா வெற்றி பெற போவதில்லை. என்னுடைய வேட்புமனு தாக்கல் தான் செய்ய முடியும், வெற்றி பெற முடியாது, எனக்கு தெரியும்.
தொடர்ந்து பேசலாம். இந்த தருணத்தில் நம்மோடு பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியன் இணைகிறார். அவரோடு பேசலாம். வணக்கம், உங்களை நிகழ்ச்சி அன்போடு வரவேற்கின்றோம். தேர்தலை பொறுத்தவரையில் இந்த வருகிற சட்டசபை தேர்தலில் சுயேட்சைகளுக்கு இருக்கின்ற வாய்ப்புகள் என்னென்ன? அவர்கள் தாமாக போட்டியிடுகிறார்களா அல்லது அவர்களை தேர்தலில் நிற்பதற்காக யாரேனும் நிர்பந்தம் அளிக்கிறார்களா என்பது போன்ற விஷயங்கள் என்று பார்க்கவிருக்கின்றோம். ஒரு கருத்து கணிப்பில் மக்கள் செல்வாக்கை பெற சுயேட்சைகளுக்கு வாய்ப்பு உள்ளனவா என்று இணையத்தில் கேட்கப்பட்ட இந்த கேள்விக்கு அது அந்தந்த வேட்பாளர்களை பொறுத்தது என்று 52.3% பேர் தங்களது கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். தொகுதியை பொறுத்தது என்று 21.7% பேரும், அவர்களுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்று 13% பேரும், இல்லை என்று 13% பேரும் கருத்து கூறியிருக்கிறார்கள். இதனை பற்றி உங்களது பார்வை என்னவாக இருக்கிறது?
இது வந்து இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் 52% வேட்பாளரை பொறுத்தது என்று சொல்வது சரிதான். இதற்கு காரணம், நீங்கள் வந்து 50களிலிருந்து 60கள் வரைக்கும் பார்த்தீர்கள் என்றால் அப்போ வந்து சுயேட்சைகளுடைய எண்ணிக்கை அதிகம், போட்டியிட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். இப்போ சமீப காலமாக 91 எலெக்ஷன்ஸ்க்கு பிறகு இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸ் வந்து கணிசமான அளவு இருந்தாலும் 60களில் இருந்த அளவோ 50களில் இருந்த அளவோ போட்டியிடுவதில்லை. இதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று வந்து ஒரு அரசியல் கட்சியின் பின் பலமும் ஆள்பலமும் அதிகார பலமும் பிறகு பணபலமும் இருந்தால் தேர்தலில் போட்டியிட முடியும் அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இன்னொன்று வந்து ஒரு சுயேட்சை வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் வெகுஜனம் எப்படி பார்க்கிறது என்றால் அவங்களால பின்னால் டெலிவர் பண்ண முடியுமா, எப்படி வந்து ஓட்டு வாங்கினதுக்கு பிறகு அவங்களுடைய டெலிவரபிள்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஓட் போடுறாங்க. அதை கருத்தில் கொண்டு பார்க்கும்போது வேட்பாளரை பொறுத்தே இது அமையும். உதாரணத்துக்கு 2001 வந்து தாமரைக்கனி கட்சியில் சீட்டு கொடுக்கல அப்படின்ற போது அவர் வந்து தனியாக போட்டியிட்டார். ஸோ தாமரைக்கனி அந்த தொகுதியில் தொடர்ந்து பலமுறை வெற்றி பெற்றவர் என்பதால் அவரால் ஜெயிச்சார்னா அவரால் கண்டிப்பாக டெலிவர் பண்ண முடியும் அப்படின்னு அந்த தொகுதி மக்கள் நம்பினதுனால பிறகு அவர் அதனால தான் அவருக்கு ஓட்டு போட்டாங்க. ஸோ இது வேட்பாளரை பொறுத்து தான் அமையும்.
வேட்பாளரை பொறுத்து என்று கூறியிருக்கிறீர்கள். அதற்கு முன்பாக மக்கள் என்ன மாதிரி ஒரு நினைப்பில் இருக்கிறார்கள் என்றால், இந்த முறை அவரை வாக்களித்து நாம் ஜெயிக்க பெற்றுவிட்டால் கூட, ஒரு சுயேட்சையை வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்துவிட்டால் கூட அதற்கு பிறகு அவருடைய ஆட்சி எந்த மாதிரி இருக்கும் என்பதில் ஒரு சந்தேகம் இருக்கிறது என்றும் கூறியிருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக நாம் 1947க்கு பிறகிலிருந்து இன்று வரை வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறோம், பொருளாதாரத்தில் வளர்ச்சி கண்டு கொண்டு தான் இருக்கிறோம். இந்த சமயத்தில் பலம் பொருந்திய கட்சி என்பது நமது முன்னேற்றத்தோடு சேர்ந்து அமையும் பொழுது அங்கிருக்கிற வேட்பாளர்களும் அந்த கட்சியும் பலமடைகிறது, மக்களும் அந்த ஒரு நினைப்போடு தான் இருக்கிறார்கள். இருக்கின்ற பொழுது சுயேட்சை என்பதன் மேலான பார்வை அவர்களுக்கு என்னவாக இருக்கிறது?
சுயேட்சை அதாவது திரும்பவும் அதை தான் சொல்கிறேன், எப்படி டெலிவர் பண்ணுறாங்கங்கிறத பொறுத்து. இப்போ ஒரு கட்சி சார்ந்தவராக இருந்தால் அந்த கட்சியினுடைய தலைமையோ இல்லது ஆட்சி பொறுப்பில் அந்த கட்சி இருந்தாலோ அவங்க என்ன டெலிவர் பண்ணுறாங்களோ அதை அந்த தொகுதிக்கு இவங்களால கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஆழமாக பதிஞ்சிருக்கு.
இருந்தாலும் ஒரு முறை எல்லா முறையுமே மக்கள் வந்து இப்பொழுது இருக்கிற ஆட்சியை, இந்த ஆட்சியை நொந்து கொள்வதும், நாளை எதிர்கட்சி மீண்டும் ஆளும் கட்சிக்கு வந்த பிறகு அந்த ஆட்சியை நொந்து கொள்வதும் தொடர்கதையாக இருக்கிறது. இந்த நிலையில் சுயேட்சைக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கலாமே என்கிற ஒரு எண்ணம் மக்களுக்கு எழாதா?
இல்லை, அது அந்த மாதிரியான எண்ணம் வந்து மிக குறைவு தான். இது நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா முன்ன 1950s இருக்கட்டும் இல்லை 60s இருக்கட்டும், இந்த மாதிரி இண்டிபெண்டன்ஸ் வந்து ஒன்று விஐபிஸாக இருந்தாங்க, ஒன்று லோக்கல் லேண்ட்லார்ட்ஸாவோ இல்லை அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரபலங்களாகவோ இருந்தாங்க, அல்லது அவர்களால் மக்களுக்கு சேவையாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தது. 90களுக்கு பிறகு இந்த பிரபலங்களே, அதாவது ஏபி வெங்கடேஸ்வரன் போன்ற ஃபாரின் செக்ரட்டரியாக இருந்த ஏபி வெங்கடேஸ்வரன் போன்றவர்களும் கூட வெற்றி பெற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. காரணம், இவங்களால டெலிவர் பண்ண முடியும் அப்படின்றத வந்து மக்கள் நம்பலை.
லட்சுமி, அதாவது கட்சி வேட்பாளர்களுக்கும் பெரும் கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர்களுக்கும் சுயேட்சையாக இருந்து பரிச்சயமாக பிரபலமாக இருக்கின்ற சுயேட்சையாக போட்டியிட இருக்கின்ற வேட்பாளர்களுக்கும் பெரிய அளவு வேறுபாடு மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறது.
இல்லை, இன்னொரு முறை சொல்லுங்க.
கட்சியில் இருக்கக்கூடிய கட்சி சார்பாக பிரதிநிதித்துவம் பெற்ற ஒரு வேட்பாளர் களத்தில் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் சுயேட்சையாக ஒரு பிரபலம், அவர் மக்கள் மத்தியில் நன்றாக பரிச்சயமாக இருந்த ஒரு பிரபலம் நின்றாலும் கூட மக்கள் இந்த இருவரையும் வேறுபட்டு தான் பார்க்கிறார்களா? இவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர் பிரபலமாக இருந்தாலும், ஆனால் இவர் ஒரு கட்சியைச் சேர்ந்தவர், இவர் அதிக பலம் பெற்றவர், ஆட்சிக்கு பிறகு இவர் ஒருவேளை இதை ஜெயித்தால் இந்த தேர்தலுக்கு பிறகு நல்லாட்சி அமைப்பார் என்று எண்ணுவார்களா?
இதில் வந்து இன்னொரு சைக்காலஜி இங்கே இருக்குது. ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற போது அவர் கட்சி சார்ந்தவர் ஜெயிக்கக்கூடிய அந்த கட்சி ஜெயிக்கக்கூடிய இல்லை, அது வந்து அந்த மென்டாலிட்டி ஆரம்பத்தில், அதாவது எலெக்ஷன் ஃபீவர் செட் ஆகும்போதே இந்த பார்ட்டிக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றது தெரிஞ்சு போயிடுது.
இல்ல, ஓட்டு போட்டால் தானே ஜெயிக்க முடியும், அப்புறம் எப்படி ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட முடியும்?
அப்போ ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணுன்ற சைக்காலஜி எப்போதுமே எல்லா எலெக்ஷன்ஸ்லையும் இதை பார்க்க முடியும். அந்த நிலைமை அதன்படி அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு சுயேட்சைக்கான வாய்ப்புகள் மிக குறைவு.
சரி, தொடர்ந்து பேசலாம். மீண்டும் சேலத்தில் இணைவோம். சேலத்தில் தேர்தல் மன்னன் என்று கூறப்படுகின்ற பத்மராஜன் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு தொடர்ந்து பேசலாம். திரு பத்மராஜன், தொடர் தோல்விகளுக்கு பிறகும் கூட ஓரளவு மக்கள் மத்தியில் உங்களுக்கு பரிச்சயம் ஏற்பட்டுவிட்டு ஏதேனும் பெரும் கட்சியைச் சேர்ந்தவர்கள் உங்களை அணுகினால் நீங்கள் அவர்களோடு கூட்டணியாக அவர்களோடு இணைவீர்களா?
சொல்லுங்க.
இணைவதற்கு ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கின்றனவா?
நான் என்னுடைய வாழ்நாள் பூரா நான் சுயேட்சையாக தான் என்னுடைய கருத்துக்களை கூறுவேனே தவிர மற்ற ஒரு கட்சியில போய் இணைந்து அவர்களுடைய பணியாற்ற நான் விரும்பவில்லை.
என்ன காரணத்திற்காக எந்த ஒரு கட்சியுடன் நீங்கள் ஒத்துப்போக மாட்டேங்கிறீர்கள்? என்ன ஒரு காரணத்திற்காக எந்த ஒரு கட்சி உங்கள் அழைப்பு விடுத்தால் கூட அதனை நிராகரிக்கிறீர்கள்?
அந்த ஒரு கட்சியிலே இணைந்து விட்டால் அந்த கட்சியுடைய கோட்பாடுகளுக்கு இணங்கி நாம் வந்து ஒரு கருத்தை சொல்ல முடியும். நம்ம சுதந்திரமாக எந்த ஒரு கருத்தையும் பதிவு செய்ய முடியாது. ஒரு சுயேட்சை வேட்பாளரால் தான் எதை வேண்டுமானாலும் இந்த ஜனநாயக நாட்டில் மக்களுக்கு தகுந்த ஆலோசனைகளையும் இதையும் கூற முடியும். மற்றது ஒரு கட்சியில இணைந்து விட்டால் அந்த கட்சியுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கும். நம்முடைய தனி மனித சுதந்திரத்தை அதை அங்கே வந்து செயல்படுத்த முடியாது.
உங்களுடைய தனி மனித சுதந்திரம் தான் உங்களுக்கு முக்கியமாக படுகிறதா, அல்லது கட்சி ஏதேனும் அழைப்பு விடுத்து அந்த கட்சியில் நீங்கள் இணைந்து ஒருவேளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருந்து மக்களுக்கு செய்யக்கூடிய நீங்கள் கொடுக்கக்கூடிய நல்லாட்சியை நீங்கள் இப்பொழுது நிராகரிக்கிறீர்களா? அந்த இடத்தில் உங்களுடைய தனி மனித சுதந்திரம் மட்டுமே உங்களுக்கு பெரிதாக தெரிகிறதா?
இல்ல, தனி மனித சுதந்திரம் அல்ல இது. இது வந்து ஒரு இயக்கத்துக்கு போயிட்டு நம்ம தனி மனிதனாலும் சாதிக்க முடியும். ஒரு சாதாரண மனிதன், நான் வந்து சாதாரண ஒரு பஞ்சர் கடையில தான் வச்சுட்டு என்னுடைய வாழ்க்கையை தொடங்கினேன். ஆனா இன்று வந்து நான் இந்திய ஜனாதிபதி தேர்தல் வரைக்கும் போட்டியிடுறதுக்கு நான் என்னுடைய முயற்சியால் நான் போய் போட்டிட்டு இருக்கேன். ஆனா இது வந்து எல்லாராலையும் பண்ண முடியும். ஆனா யாரும் இதுக்கு அந்த முயற்சி எடுக்கிறது இல்லை. ஒரு சாதாரண குடிமகனும் தேர்தலை போட்டியிடலாங்கிறதுக்கு நான் தான் அதுக்கு வந்து உதாரணமாக இருக்கிறேன். ஒரு வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கே ஒரு இயக்கத்துல போயிட்டேன்னா அதுக்கே நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அதெல்லாம் செய்யறதுக்கு யாரும் முன் வர்றதில்லை.
சரி, தொடர்ந்து பேசலாம். களம் 16 நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு.